சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது இஸ்ரேல் படையினர் பலர் பலி, பலர் காயம், 3000 பேர் ஊனம், ஹிஸ்புல்லா புதிய தகவல். இஸ்ரேல் பிரதமரை சந்திக்கும் ஜோ பைடன், ரஃபா எல்லையை ராணுவ கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டிய அவசியம் உள்ளது பிரதமர் நெதன்யாகு. குறிவைக்கப்பட்ட இஸ்ரேலின் தலைநகர் அதிரடியில் இறங்கிய ஹவுதிகள், ஜாஃபா எனும் புதிய ஏவுகணை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக ஹவுதிகள் தகவல். இஸ்ரேலிய உளவுத்துறை சேகரிக்கும் கருவிகளை குறிவைக்கும் ஹிஸ்புல்லா. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் தங்கள் தரப்பு இழப்புகளை திட்டமிட்டு குறைத்து காட்டி வருவதாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா குற்றம் சாட்டி வருகின்றார். இஸ்ரேல் தரப்பில் இழப்பு விவரங்கள் அண்மையில் வெளியாகி இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், அவர்கள் தரப்பில் தாக்குதலில் 9254 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இவர்களில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் எஞ்சியவர்கள் படுகாயத்துடன் உயிர் பிழைத்திருக்கலாம் என கூறியுள்ளார். ஆனால் காசா மற்றும் லெபனான் எல்லையில் சுமார் 600 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இதேபோல் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் படையினர் 3000 பேரின் கை அல்லது கால் துண்டிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 650க்கும் அதிகமானவர்களுக்கு கை கால் செயலிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் 187 பேருக்கு நிரந்தர பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே பிரபல சர்வதேச ஊடகமான த கிரெடில் நடத்திய கள ஆய்வில் இஸ்ரேல் எவ்வாறு இழப்புகளை மறைத்து வருகிறது என்பதை விளக்கியுள்ளது. லெபனான், எகிப்து, காசா எல்லையில் இஸ்ரேல், ரூஸ், வெடோன் அரபு பழங்குடிகள் குடியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர்களை உள்ளடக்கிய ராணுவ பிரிவினர்தான் அங்கு பாதுகாப்பு பணியில் இருப்பதாகவும் கூறியுள்ளது. இவர்கள் யூதர் அல்லாத மாற்று மத அமைப்பை கொண்ட அரேபியர்களாகும். இவர்கள் எல்லைப்புற ராணுவ பிரிவில் முக்கிய அதிகாரிகளாக உள்ளனர். இந்த போரில் அவர்கள் கொல்லப்பட்டால் இஸ்ரேல் ராணுவத்திற்கு வழங்கும் மரியாதை அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று கூறப்படுகின்றது. அவர்களின் உயிரிழப்புகளை கணக்கிடுவதில்லை, ஆனால் அதற்கான இழப்பீடாக பெருந்தொகை பணம் கொடுக்கப்படுகிறது. இது தவிர வெளிநாட்டு கூலிப்படைகளையும் இஸ்ரேல் ராணுவத்தில் இணைத்துள்ளது. அவர்களின் இறப்புகளை கணக்கில் காட்டாமல் மறைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த வாரம் அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வாஷிங்டனில் வைத்து அதிபர் பைடனை சந்திக்கலாம். எனினும் தற்போது கொரோனா வைரஸ் பாதிப்புக்கு ஆளாகியிருக்கும் அதிபர் பைடனின் உடல்நிலையை பொறுத்தே இது பற்றிய இறுதி முடிவு எட்டப்படும் என்று வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. பிரதமர் நெதன்யாகு நகரில் இருக்கும்போது இரு நாட்டு தலைவர்களும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனினும் தற்போதைய சூழலில் எதையும் உறுதியாக கூறிவிட முடியாது. அதிபர் உடல்நிலை சரியாக வேண்டும், அவருக்கு கொரோனா பாதிப்பு குணமடைய வேண்டும் என்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்கள் சந்திக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் போர் குறித்த ஆலோசனை நடைபெறும் என்று எதிர்பார்க்கலாம். முன்னதாக அதிபர் பைடன் ஹமாசுடன் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் எகிப்து மற்றும் ரஃபா எல்லையை இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ரஃபா எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் ராணுவத்தின் மூத்த தலைவர்களை அவர் சந்தித்து பேசியுள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தின் நடவடிக்கைகளால் பிணை கைதிகளை விடுவிப்பது குறித்து ஹமாஸ் அமைப்பினர் மீது அழுத்தம் அதிகரித்துள்ளதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். சமீபத்திய ஒப்பந்தம் மூலம் முதல் கட்டத்திலேயே அதிகப்படியான பிணை கைதிகள் விடுவிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் ஹவுதிகள் கூறுகின்றனர். ஹவுதி ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் உள்ள டெல் அவிவ் மீது ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று கூறினார். இஸ்ரேலிய நகரத்தில் உள்ள அமெரிக்க தூதரக அலுவலகம் அருகே ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் சம்பவத்தை தொடர்ந்து ஏமன் ஹவுதிகள் இந்த தாக்குதலுக்கு உரிமை கோரியுள்ளனர். தாக்குதல் நடந்த இடத்திற்கு அருகில் ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் 2 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் டெல் அவிவ் மீது ஹவுதிகளின் ட்ரோன் தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தி வரும் இஸ்ரேலிய விமானப்படை நாட்டின் வானத்தில் ரோந்து பணியை அதிகரித்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நகரில் உள்ள அமெரிக்க தூதரக அலுவலகம் அருகே நடந்த இந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் குறைந்தது 10 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஏமனின் ஹவுதி படைகள் பின்னர் சமூக ஊடகங்களில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் உள்ள டெல் அவிவை குறிவைத்ததாக ஒரு சுருக்கமான அறிக்கையை வெளியிட்டது. மேலும் தாக்குதல் பற்றிய கூடுதல் விவரங்களை பின்னர் வெளிப்படுத்தும் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது அது பற்றி வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி டெல் அவிவ் தாக்குதலில் தாங்கள் புதிய ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தியதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை இஸ்ரேலிய நகரமான டெல் அவிவ் மீதான தாக்குதலில் இன்டர்செப்டர் சிஸ்டம்களை கடந்து செல்லும் மற்றும் ரேடார்களால் கண்டறிய முடியாத புதிய ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தியதாக ஹவுதி ஆயுத குழு தெரிவித்துள்ளது. எக்ஸில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஹவுதி ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி ட்ரோன் ஜாஃபா என்று அழைக்கப்படுகிறது எனவும் இது டெல் அவிவ் இப்போது வளர்ந்திருக்கும் பண்டைய துறைமுக நகரத்தின் பெயர் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஆளில்லா விமானத்தை இடைமறிக்க அந்நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஏன் செயல்படுத்தப்படவில்லை என்பதை கண்டறிய விசாரணையை தொடங்குவதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. ஒருபுறம் ஹவுதிகளின் தாக்குதல் என்றால் மறுபுறம் லெபனான் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களின் தாக்குதலும் இஸ்ரேல் அரசாங்கத்தினை போட்டு தாக்கி வருகின்றன. இஸ்ரேலிய ராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே நடந்து வரும் மோதலில் இலக்கு படுகொலைகள் கிட்டத்தட்ட தினசரி நிகழ்வாகிவிட்டன. இதன்படி ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய உளவுத்துறை சேகரிக்கும் கருவிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய குண்டுவீச்சில் பல சுற்றுகளுக்கு பிறகு இதுவரை இஸ்ரேலிய நிலைகள் மீது ஹிஸ்புல்லா 2 தாக்குதல்களை நடத்தியது. ஆயுதமேந்திய லெபனான் குழு இஸ்ரேலுக்கான எல்லை சண்டை தொடர்வதால் ஹடாப் யாரின் கிரேனில் நிறுவப்பட்ட புதிய உளவு கருவிகளை ஹிஸ்புல்லா குழுக்கள் குறிவைத்ததாக கூறப்படுகிறது. மெட்டுலா குடியேற்றத்தில் ஒரு புதிய இராணுவ மையத்தில் நிறுவப்பட்ட உளவு உபகரணங்களை வழிநடத்தும் ஏவுகணையை பயன்படுத்தி நேரடியாக தாக்கி அழித்ததாக ஹிஸ்புல்லா குழுக்கள் தெரிவித்தன. சமீப காலங்களாக ஆபத்தாக இருக்கும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மோதல் தற்போது விரிவடைவதற்கான வாய்ப்புகள் உண்மையானவை என சர்வதேச விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே டெல் அவிவ் தாக்குதல் நெதன்யாகு இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்பதை காட்டுகிறது என்று எதிர்க்கட்சி கூறுகிறது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இன்றைய ஆளில்லா விமான தாக்குதல் இந்த அரசாங்கம் இஸ்ரேல் குடிமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்பதற்கு மேலும் ஆதாரம் என்று இஸ்ரேலிய எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஜாயிர் லாபிட் கூறியுள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் தடையை இழப்பவர்கள் டெல் அவிவின் இதயத்திலும் அதை இழக்கிறார்கள். அரசாங்கம் தங்களை பற்றிய கொள்கைகள், திட்டங்கள், மக்கள் தொடர்புகள் மற்றும் விவாதங்கள் எதுவும் இல்லை என்று மத்தியவாத ஜெஷ் அடிட் கட்சியின் தலைவர் எக்ஸில் எழுதினார். காசாவில் நடந்து வரும் போர் காரணமாக பிரதமர் நெதன்யாகு மீதான ஊழல் வழக்குகளை இஸ்ரேல் உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் அவரது தலைமையை தக்க வைத்துக் கொள்ள நீதிமன்றம் உதவுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நெதன்யாகு மீதான இஸ்ரேலியர்களின் விரக்தியின் மத்தியில் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டாம் என்றும் லெபனானுடன் ஒரு முழுமையான போருக்கு அழுத்தம் கொடுக்குமாறும் அவரது தீவிர வலதுசாரி அமைச்சர்களால் நெதன்யாகு அழுத்தம் கொடுக்கப்படுகிறார். அதாவது நெதன்யாகு நினைத்தாலும் அவர் போரினை நிறுத்த முடியாது நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என்பதே இங்கு நிதர்சனமான உண்மையாகும். இதனிடையே நேற்றைய தினம் ரஃபா நகரின் காஃப் அல் மஸ்ரு பகுதியில் இஸ்ரேலிய கவச பணியாளர்கள் கேரியரை மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் கருவியை பயன்படுத்தி அளித்ததாக தேசிய எதிர்ப்பு படையணியுடன் பலஸ்தீனிய போராளிகள் அறிவித்ததாக போர் கண்காணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். காசா நகரின் தெற்கே அமைந்துள்ள நெட்சாரிம் தாழ்வாரத்தில் இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டன. அதே நேரத்தில் ஹமாஸ் போராளிகள் தெற்கு இஸ்ரேலின் மெஃபால்சிம் மற்றும் நிர்ராம் பகுதிகளில் ராக்கெட்டுகளை சரமாரியாக தாக்கியதாக கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். மறுபுறம் ஏழை நாடுகளுக்கும் பிராந்தியங்களுக்கும் இலவச விவசாய பொருட்களை அனுப்புவதற்கான உக்ரைனிடம் இருந்து ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் தானியத்தின் ஒரு பகுதியாக பலஸ்தீனிய பிரதேசங்களுக்கு மாவு அனுப்பியதாக உக்ரைன் கூறுகிறது. இதன்படி பலஸ்தீனம் 1000 தொன் கோதுமை மாவை பெற்றது என்று உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் எக்ஸில் பதிவிட்டுள்ளது. பலஸ்தீனத்திற்காக மேற்கொள்ளப்படும் 3 விநியோகங்களில் இது முதன்மையானது என்றும் இது ஒரு மாதத்திற்கு 1,01,000 பலஸ்தீனிய குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கும் என்றும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.